Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விவசாய பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய ட்ரோன் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விவசாய பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய ட்ரோனு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ட்ரோனுடைய மாடல் 2024 மாடலுங்க. DGCA approval type certificate drone தாங்க. ஃப்ளையிங் டைம் வந்து 3 ஏக்கர் பர் பேட்ரி வந்து வருங்க. சார்ஜிங் வித் இன்க்ளூடிங் எக்யூப்மெண்ட்டோட வந்திருக்கு. 3 set 25,200 mAh lithium ion battery வந்து இருக்குங்க. மற்றும் புதிய XLNT 3 kilowatt ஜென்செட்டும் அவைலபிளாக இருக்குது. லெனோவா டேபும் அவைலபிளாக இருக்குங்க. 3 மாதம் மட்டும்தாங்க வந்து இந்த ட்ரோன் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. 30 ஏக்கர் பர் டே வந்து மேக்ஸிமம் வந்து கவர் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ட்ரோன் இருக்கும் இடம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கி அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. இந்த ட்ரோனுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 4,50,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. விவசாய பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய ட்ரோன் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.